பிஒய் சைனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குலு குலு watermelon milk shake தாங்க பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு தேவையானது ஒரு வாட்டர்மெலன். அதை நான் என்ன பண்றேன், நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை வந்து நான் பாதியா கட் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வந்து தெரியும் உங்களுக்கு, வாட்டர்மெலன்ல வந்துட்டு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து நீர் சத்து இருக்கும். உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய சூட்டை வந்து தணிக்கக்கூடியது வந்து இந்த தர்பூசணி தாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு முக்கியமான பழம் எதுன்னா இந்த தர்பூசணி பழம் தாங்க. இது குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாங்க. இப்ப நான் என்ன பண்றேன், இந்த தர்பூசணி பழத்தை அழகா நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஜப்சா விதை, அதாவது இந்த திருநீற்று பச்சிலை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய விதை தாங்க இது. நான் இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். பாத்தீங்கன்னாலே தெரியும், நம்ம இதை தண்ணி விட்டோம்னா ஆஹ் அது உடனே வந்துட்டு ஊறி ஆஹ் வந்துடும். நம்ம சாப் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஏற்ற பொருள் தான் அது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுவும் வந்து முக்கியமா உடலுக்கு வந்து உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடிய ஆஹ் ஒரு பொருள் தாங்க இது. இது நாட்டு மருந்து கடைகளையும் எல்லா மளிகை கடைகளையும் கிடைக்கும். இப்போ நான் இந்த தர்பூசணியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு எந்த ஒரு மிக்சிலாம் எதுவுமே தேவையே இல்லை, நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இங்கே இதை நான் அழகாக கட் பண்ணி எடுத்து மாஷரை வச்சு நல்லா நசுக்கி அதுல இருந்து அந்த சாறு மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், மில்க் ஷேக்கை பண்ணிடலாம். பாருங்க, நான் ஏன் அதை மிக்சி யூஸ் பண்ணலன்னா, இந்த அந்த விதையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அரைப்பட்டுரும். அதனால தான் நான் அழகாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடை நான் யூஸ் பண்ணேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை அழகாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஜூஸ் வந்து நல்லா ரெட்டிஷாக பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இந்த ஜூஸு நம்ம வெறும்னே குடிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாகவே இருக்கும். இதில் வந்து அந்த அளவுக்கு சுகர் கலக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. இருந்தாலும் குழந்தைங்களுக்காக நம்ம சுகர் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. நான் அதுக்கு ரெண்டு ஐஸ் கியூப் போட்டுக்கிட்டேன். அதே போல் ஊற வச்ச அந்த ஜப்சா விதை இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு நேற்றுக்கே நான் வந்து ஒரு ரெண்டு சைஸில் வந்துட்டு பாதாம் பிசின் இருந்துச்சு, அதையும் ஊற வச்சு போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதையும் எடுத்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஃபைனலாக அந்த தர்பூசணி சாறு எடுத்து ஊற்றியாச்சு. இது கூடவே நான் சர்க்கரை வந்துட்டு நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். இது வந்து வீடியோவில் காமிக்க முடியல, நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேன். I'm sorry. பார்த்தீங்கனாலே தெரியும், மில்க் ஷேக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.